வணக்கம் நண்பர்களே, நான் Vastu plan engineer Krishnarajan. நீங்க பார்க்கக்கூடிய இந்த வரைபடம் ஒரு north facing சைட்டுக்கு 30க்கு 40 அளவுள்ள இடத்துல ஒரு பெட்ரூம் வைத்து வரையப்பட்டுள்ள ஒரு வரைபடம். ஸோ இந்த வரைபடத்துல வழக்கம் போல தென்மேற்குல ஒரு மாஸ்டர் பெட்ரூமும், தென்கிழக்குல ஒரு கிச்சனும், வடமேற்குல வீட்டுக்குள்ள ஒரு அட்டாச் டாய்லெட்டும், வடமேற்குல இருந்து வடகிழக்கு வரைக்கும் ஒரு பெரிய ஹாலும், வீட்டுக்கு வெளியில வடமேற்குல ஒரு மாடிப்படியும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பிளான் உங்களுக்கு தேவை இருக்குதுன்னா நீங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்க இடம் திசை காட்டிக்கு சரியாக வடக்கு தான் இருக்குதா அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிங்க. ஒருவேளை அது வடமேற்காகவோ அல்லது வடகிழக்காகவோ அல்லது சந்தியில இருந்ததுன்னா இந்த பிளான் உங்களுக்கு சூட்டபிள் ஆகாது. அது மட்டும் இல்லை, உங்க இடம் லேண்ட்ஸ்கேப் சரியா இருக்கணும். நீங்க கட்டக்கூடிய இடத்துக்கு தெருக்குத்தோ தெருப்பார்வையோ ஒய் ஜங்ஷனோ டி ஜங்ஷனோ இந்த மாதிரி தெருக்குத்துகள் எதுவும் இல்லாமல் இருக்கணும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏற்கனவே வீடு கட்டப்பட்டிருக்குதுன்னா அதனால உங்களுக்கு எதுவும் பாதிப்பு நிகழாத மாதிரி இருக்குதா அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. அதே போல வீட்டுக்கு வெளியில வரக்கூடிய நீர்நிலைகள், கிணறு, சம்பு, ஆறு, ஓடை இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு எதிராக இருக்குதா அப்படின்றதையும் பார்த்துக்குங்க. நண்பர்களே, இந்த பிளான்ல வீட்டுக்கு வெளியில கொடுத்திருக்கக்கூடிய இந்த மாடிப்படியானது இந்த பிளான் 20-22 அடி அகலத்துல இருக்கிறதுனால 100% இந்த மாடிப்படி தவறா வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்களே, இது போல ஆன்லைன்ல கிடைக்கக்கூடிய பிளான் எடுத்து நீங்க வீடு கட்டுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சூட்டபிள் ஆகலாம், ஆகாமலும் போகலாம். ஸோ அதனால நீங்க வீடு கட்ட போறீங்க அப்படின்னா ஒரு ரைட் கன்சல்டண்ட்டை உங்க இடத்துக்கு நேரில் அழைச்சிட்டு போய் நான் சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் உங்க இடத்துல சாதகமா இருக்குதா அப்படின்றத பார்த்துட்டு ஒரு கன்சல்டன்டோடைய நாலேஜ் வாங்கிக்கிட்டு வீடு கட்ட ட்ரை பண்ணுங்க. ஸோ ஒருவேளை மாடிப்படி தவறாயிடுச்சு அப்படின்னா உங்க வீட்டில் 20 to 30 வருஷத்துக்கு எந்த ஒரு மாற்றத்தையும் செய்ய முடியாது. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.